எல்லாருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, சொத்து பத்திரம் தொலைஞ்சு போச்சுன்னா எப்படி அப்ளை பண்ணி வாங்குறது, அதாவது போலீஸ் ஸ்டேஷனில் நான் ட்ரேசபிள் சர்டிஃபிகேட் எப்படி வாங்குறது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அனுப்பின சர்க்குலரை வந்து சர்க்குலர் தான் இது. இதில் வந்து நியூஸ் பேப்பரில் எப்படி விளம்பரம் கொடுக்கணும், என்ன மாதிரி எல்லாம் யாரெல்லாம் அப்ளை பண்ணி வாங்கலாம், அது எல்லாமே எல்லா இன்ஸ்ட்ரக்ஷனும் இதில் கொடுத்துருக்காங்க. இந்த பிடிஎஃப்பை நான் கீழே வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நாம் ஒரு சொத்து பத்திரம் காணாமல் போச்சுன்னு சொல்லிட்டு தான் அப்ளை பண்ணணும். இப்போ உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேன். ஒரு சொத்து பத்திரத்தை யாராவது ஒளிச்சு வச்சுருப்பாங்க. இப்போ உங்கள் சொந்தக்காரங்களுக்குள்ளே ஏதாச்சும் பிரச்சனை, ஒரு கிரைய பத்திரம் இருக்கும். ஒரு அப்பா வந்து ஒரு கிரையம் ஒரு இடத்த வாங்கியிருப்பார். அந்த அப்பா செத்ததுக்கப்புறம் பத்திரம் இருக்கும். ஆனால் அந்த பத்திரத்தை அவர் மறைச்சி வச்சுருப்பார். அப்போ வந்து சரி மறைச்சி வச்சுருக்கிறாரு, நம்ம பத்திரம் காணாமல் போச்சு அப்படின்னு சொல்லி நான் ட்ரேசபிள் சர்டிஃபிகேட் வாங்கலாம் அப்படின்னு நினச்சா அப்படி பண்ணக்கூடாது. ஒரு பத்திரம் தொலைஞ்சி போயிருந்தால் தான் நீங்கள் போய்ட்டு நான் ட்ரேசபிள் சர்டிஃபிகேட் வாங்கணும். சும்மா ஒருத்தர் ஒளிச்சு வச்சுருக்காரு, சரி எதுக்காவது ஆகும் அப்படின்லாம் வாங்கக்கூடாது. இப்போ அப்புறம் அந்த ஒரிஜினல் பத்திரம் இருக்கிறது தெரிஞ்சதுன்னா அது ஒரு பெரிய பிரச்சனையாகிடும். ஏன்னா இதுக்கு சும்மாலாம் கிடையாது. போலீஸ் வந்து போலீஸே என்ன பண்ணுறாங்கன்னா சர்ச் பண்ணி நான் ட்ரேசபிள் அப்படின்னு தான் சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்க. அந்த பத்திரமே கிடைக்கலன்னு சொல்லி தான். ஏன்னா அதனால் கொஞ்சம் பார்த்து கரெக்டாக அப்ளை பண்ணுங்கள். இப்போ இந்த பரிவர்த்தனை பத்திரம், செட்டில்மெண்ட்டு பத்திரம், அதுக்கப்புறம் பாகப்பிரிவினை பத்திரம், இதெல்லாம் காப்பி ஆஃப் டாக்குமெண்ட் வச்சே பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த கிரைய பத்திரம்னா மட்டும் பிரச்சனையாக இருக்கும். ஏன்னா வெளியே வாங்குகிறோம் வெளியே கொடுக்குறோம் இல்லையா, அதனால் கிரைய பத்திரம் மட்டும் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கும். இப்போ கிரைய பத்திரத்தை கூட யாராவது ஒளிச்சு வச்சுருந்தாங்கன்னா அதையும் காப்பி ஆஃப் டாக்குமெண்ட் வச்சு பண்ணிக்கலாம். ஆனால் மாவட்ட பதிவாளர்கிட்ட போய்ட்டு நாம் மனு கொடுத்து பண்ணிக்கலாம். அது வந்து பத்திரம் மறைச்சி வச்சுருந்தா, பத்திரமே காணாமல் போயிடுச்சுன்னா நம்ம நான் ட்ரேசபிள் அப்ளை பண்ணணும். இதோ நான் ட்ரேசபிள் அப்ளை பண்ணலாம், யார் யார் அப்ளை பண்ணலான்னு இதோ சொல்லியிருக்காங்க. இந்த பிடிஎஃப்பை கீழே வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். Petition should be preferred only the legal owner. அதாவது அந்த லீகல் ஓனர்ஸ், அந்த சொத்துக்கு யாரெல்லாம் லீகல் ஓனரோ அந்த ஓனரோ அவங்களா அப்ளை பண்ணலாம். அதுக்கப்புறம் பவர் எழுதி வாங்கினவங்க அவங்களும் அப்ளை பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க. அப்படி அப்ளை பண்ணுறீங்கன்னா என்னென்ன கொடுக்கணுன்னா, ரெண்டு சர்டிஃபைடு காப்பீஸ், அந்த பத்திரத்தோட நகல், அந்த சான்றிட்ட நகல் சொல்லுவாங்கள்ல, காப்பி ஆஃப் டாக்குமெண்ட், ரெண்டு காப்பி ஆஃப் டாக்குமெண்ட், அதுக்கடுத்து ரீசெண்ட் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, அப்புறம் உங்களோட Aadhaar card, voter I D, passport ஏதாச்சும் ஒன்று, அதுக்கப்புறம் நியூஸ் பேப்பர் அட்வர்டைஸ்மெண்ட். இந்த நியூஸ் பேப்பர் அட்வர்டைஸ்மெண்ட்டு எப்போனா நீங்கள் வந்து விளம்பரம் கொடுத்துடணும். விளம்பரம் கொடுத்து முப்பது நாள் கழித்து அதுக்கு அடுத்தது போய் போலீஸ் ஸ்டேஷனில் கொடுத்து நீங்கள் அப்ளை பண்ணணும். ஃபஸ்ட்டு நியூஸ் பேப்பரில் விளம்பரம் கொடுத்துடணும். அதுக்கடுத்து அந்த அண்டர்டேக்கிங் பேரா நான் காட்டுறேன் அதை. அதுக்கடுத்தது இப்போ அந்த ஓனர் வந்து இறந்து போயிருந்தா, if in in case death of the legal owner, அந்த ப்ராப்பர்ட்டியோட ஓனர் இறந்து போயிருந்தாருன்னா அவரோட வாரிசுங்க இருக்காங்க இல்லையா, அவரோட வாரிசுங்க அப்ளை பண்ணலாம். அவருங்க வாரிசுங்க அப்ளை பண்ணோன்னா அவரோட டெத் சர்டிஃபிகேட், அதுக்கப்புறம் வாரிசு சர்டிஃபிகேட், இதை வச்சு மேலே சொன்னல passport size photo, Aadhaar card, அப்புறம் அந்த நியூஸ் பேப்பர் அட்வர்டைஸ்மெண்ட்டு, இது எல்லாமே கொடுக்குற மாதிரி இருக்கும். அதேமாதிரி இன்னொன்று சொல்கிறாங்க, in case of multiple legal heirs, அதாவது ஒரு சொத்துக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட உரிமையாளர்கள் இருந்தால், இப்போ ஒரு சொத்துக்கு அஞ்சு அஞ்சு வாரிசுங்க இருக்காங்க. அதில் வந்து அண்ணா மட்டும் போய் அப்ளை பண்ணுறாருன்னா மீதி நாலு பேர்கிட்ட ஒரு லெட்டர் எழுதி வாங்கிக்கணும். இவர் வந்து நான் ட்ரேசபிள் சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணுறதுல எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, எங்களுக்கெல்லாம் சம்மதம் தான் அப்படின்னு சொல்லி ஒரு லெட்டர் எழுதி வாங்கிக்கணும். அதுக்கப்புறம் அந்த சொத்து என்றைக்கு வாங்கப்பட்டதோ அந்த தேதியிலேருந்து இருபது வருஷத்துக்கு வில்லங்கம், வில்லங்கச் சான்றிதழ் ஈஸி எடுத்துகிட்டு போகணும். அதுக்கடுத்தது நீங்கள் பப்ளிஷ் பண்ணிங்கள்ல அந்த நியூஸ் பேப்பர் அட்வர்டைஸ்மெண்ட்டு, அந்த அட்வர்டைஸ்மெண்ட்டையும் நீங்கள் கையோடு கொண்டு போகணும். இங்கிலீஷ் பேப்பரில் ஒன்று, தமிழ் பேப்பரில் ஒன்று, தினசரி நாளிதழில் இதோ கொடுத்துருக்காங்க பாருங்கள் ஃபார்மெட். இதுதான் ஃபார்மெட். ஃபஸ்ட்டு நீங்கள் நியூஸ் பேப்பரில் விளம்பரம் கொடுத்து முப்பது நாள் கழிச்சு, இப்போ வந்து முப்பது நாள் ஆயிடுச்சு, இப்போ வந்து மூணு மாதம் கழித்து நாலு மாதம் கழித்து அந்த மாதிரிலாம் போயிட்டு நீங்கள் வாங்கக்கூடாது. கரெக்டாக முப்பது நாள் முடிஞ்சதுன்னா முப்பத்தோராவது நாள் நீங்கள் போயிட்டு அப்ளை பண்ணிவிடணும். இதுதான் இங்கிலீஷில் இங்கே தான். இங்கே வந்து உங்கள் பேர் எழுதிக்கோங்க. இதில் என்ன கார்டு, ஆதார் கார்டா ஓட்டர் ஐடியோ அதை டிக் பண்ணிவிட்டு இங்கே அந்த அந்த ப்ரூஃபோட அட்ரஸ் ப்ரூஃபோட ஐடி ப்ரூஃப் நம்பர் எழுதிக்கோங்க. அதுக்கப்புறம் இங்கே டாட்டர் ஆஃப்னா டாட்டர் ஆஃப், சன் ஆஃப்னா சன் ஆஃப் இங்கே எழுதிக்கோங்க. இங்கே உங்கள் ஏஜ் கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ரெசிடென்ட்டிங் அட் இங்கே அட்ரஸ் எழுதிக்கோங்க. அதுக்கப்புறம் டாக்குமெண்ட் நம்பர், உதாரணத்துக்கு டாக்குமெண்ட் நம்பர் இதோ இங்கே அதுலேயே இருக்கும் அந்த பத்திரத்துலேயே இரநூத்தி முப்பது, அந்த எந்த வருஷமோ அந்த வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுனா அறுபத்தி ஆறு, எழுபத்தி ஆறுனா எழுபத்தி ஆறு அப்படி இருக்கும். அதுக்கப்புறம் ரிஜிஸ்டர்டு அட்டு மாவட்டம், இது எந்த மாவட்டமோ அந்த மாவட்டம் கொடுத்துட்டு எந்த ரிஜிஸ்டர் ஆஃபீஸோ அதை கொடுத்துக்கோங்க. இதில் இங்கே வந்து உங்கள் ஃபோன் நம்பர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே உங்களோட அட்ரஸ். அதே மாதிரி தான் தமிழ்லேயும் சேம் தான், தமிழில் ஒரு இங்கிலீஷில் ஒன்று. இதை நீங்கள் கொடுத்துட்டு இந்த ஃபார்மெட்டில் நியூஸ் பேப்பரில் ஆட் கொடுத்துட்டு முப்பது நாள் கழித்து முப்பத்தோராவது நாள் நீங்கள் போலீஸ் ஸ்டேஷனுக்கு கொண்டு போகணும். மேலே சொன்ன மாதிரி the petitioner should be and undertaking along with the petition number civil dispute mortgage. அதாவது இப்போது சில பேர்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா எங்கேயாச்சும் அடமானம் வச்சுட்டு இந்த ஃபினான்ஷியல் இன்ஸ்டியூட்டில், அதுக்கப்புறம் எதுக்காச்சும் அடமா காணாமல் போகலை எதுக்கும் இருக்கட்டும் ஒன்று வாங்கி வச்சுக்கலாம் அப்படின்லாம் நீங்கள் அப்ளை பண்ணக்கூடாது. அதையும் சொல்லியிருக்காங்க. அப்படி சொன்ன அப்படிலாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் the petitioner should also submit undertaking along with the petition that is furnish false info, அதாவது பொய்யான தகவல்லாம் எதுவும் கொடுத்து நீங்கள் அப்ளை பண்ணக்கூடாது அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. On receipt of the petition, அதாவது இந்த சிஎஸ்ஆர் யார் கொடுப்பானா ஸ்டேஷன் ஹவுஸ் ஆஃபீஸர், அவர் தான் வந்து இந்த சிஎஸ்ஆரை பதிவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த C S R should be issued by the only, அதான் அந்த போலீஸ் ஸ்டேஷனில் அவங்க மட்டும்தான் பதிவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் நீங்கள் கம்ப்ளைண்ட்டு கொடுத்து அந்த மூணா மூணு நாளுக்குள்ளே என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க இந்த D S P, assistant commissioner of police இவங்கக்கிட்ட இப்போ இந்த இந்த மாதிரி ஒரு பத்திரம் இருந்தது தொலைஞ்சு போயிடுச்சு அப்படின்னு சொல்லி அவங்க அனுப்புவாங்க. அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கொஞ்ச நாள் ஒரு வாரத்துக்குள்ளே இல்லை ஒரு வித்தின் எ வீக், ஆமாம் தோ வித்தின் எ வீக் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க திருப்பி அந்த டிஎஸ்பியிலேருந்தோ இல்லை அசிஸ்டன்ட் கமிஷனர்லேருந்தோ இதோ இங்கே சொல்லி சொல்லப்பட்டிருக்க இவங்கெல்லாம் திருப்பி அந்த லெட்டரை அனுப்புவாங்க. அனுப்பி அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு நான் ட்ரேசபிள் சர்டிஃபிகேட் வந்து இஷ்யூ பண்ணுவாங்க. அவ்வளோதான். இந்த பிடிஎஃப் நான் கீழே கொடுக்குறேன். இதோ நான் ட்ரேசபிள் சர்டிஃபிகேட் எப்படி இருக்குன்னா அதை பாருங்கள், இதுதான் அது. இது வந்து அவங்க தான் ஃபில்லப் பண்ணி தருவாங்க. இங்கே வந்து என்ன மாவட்டம், சிஎஸ்ஆர் நம்பர், அதுக்கப்புறம் சப்டிவிஷன், டேட்டு எல்லாத்தையும் அவங்களே ஃபில்லப் பண்ணி சைன் பண்ணி சீல் போட்டு கொடுப்பாங்க. இதை வச்சு நீங்கள் ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் எடுத்துகிட்டு போயிட்டு நான் ட்ரேசபிள் சர்டிஃபிகேட்டும் வாங்கி அதுக்கப்புறம் அந்த டாக்குமெண்ட்டை வச்சு நீங்கள் விற்கணுன்னா விற்கலாம், ரிஜிஸ்டர் பண்ணணுன்னா ரிஜிஸ்டர் பண்ணலாம். Thank you.